என்ன வேணும் சாப்பாடு? என்ன சாப்பிடுவோம்?
போய் பார்ப்போம் என்னென்ன இருக்கும் எல்லாம் பார்ப்போம்.
எல்லாம் பார்த்து சொத்தையை எழுதி வச்சு கொடுத்துட்டு போறோம். சாப்பாடு எடுத்துட்டு நாங்க கை கழுவுவோம். ஏன்னா இந்த லைனை விட்ட பிறகு போகல. இதுதான் இதுல போய் அம்மா எல்லா கறியையும் ஒருக்கா நாங்க இடியப்பம். நாங்க முதல்ல நிறைய கறி எடுத்துட்டோம்டா. இப்படி நாங்க எடுக்கல. அது விட்டு பறக்குதா இருக்குல்ல, ஒன்றும் தெரியல. துளசியா நண்டு கறி எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
இங்க நிக்கிற வைங்க, அதுக்கெல்லாம் இடம் வச்சிருக்கேன். முட்டையே மறைச்சிருச்சு. நான்
இதுக்குள்ள ஏதோ ஆட்டுறச்சுன்னு எனக்கு தெரியல.
சாப்பிட்டு போறப்ப ஒரு பார்சல் ஒண்ணும் கட்டிட்டு போவோம். இல்ல இப்ப போயிட்டு சாப்பிட்டு போறப்ப எப்படியும் பசி மறுக்க வந்துரும், சாப்பிடுவோம். எல்லாத்தையும் சாப்பிடுறோம்.
இன்னைக்கு ஒரு பிடி.
குடிக்கிறோம்.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திச்சிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த காணொலி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு புதுசா இருக்கும். எங்க டிலோசியா கூட இது புதுசா இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா எங்களுடைய யாழ்ப்பாண பாரம்பரியத்தின்படி உணவும் சரி இடமும் சரி இங்க கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு யாழ்ப்பாணம் ஆனப்பந்தி சந்திக்கு பக்கத்திலேயே தான் இருக்குது. அது என்ன விஷயம்னா டிலோசியாவும் புதுசா வந்திருக்கிறா, யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையா வந்திருக்கிறா. இங்க சாப்பாடுகள் அவக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறா. வித்தியாசமான சாப்பாடுகள் இருக்கும். அப்ப அதே சமயமே நிறைய பேர் இந்த சாப்பாடுகளை நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா பாரம்பரிய முறைப்படியான சாப்பாடுகள் இங்க கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாக இருக்கும். அப்ப டிலோசியாவுக்கு இங்க சாப்பாடு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான இருக்கும் சாப்பாடுகள் அப்படின்றதுதான் இந்த முறை காட்ட போறோம். டிலோசியா, நீங்க என்ன கேள்விப்படுறீங்க எங்க யாழ்ப்பாண சாப்பாடை பற்றி?
எங்கட இடத்துல சாப்பாடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். யாழ்ப்பாணத்துல சாப்பாடு வந்து புட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இங்களோட சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கும்னு
இங்க புட்டுக்கண்டே ஒரு பாட்டு எல்லாமே ஏற்றிருக்கிறோம்.
புட்டெல்லாம் நல்லா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு பாப்போம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்.
இப்ப நாங்க வந்திருக்கிற இடம் பாத்தீங்க அப்படின்னா யாழ்மனை அப்படின்னு சொல்லக்கூடிய புதுசாக திறந்த பாரம்பரிய ஒரு உணவுக்கு தான் வந்திருக்கின்றோம். இந்த இடம் இருக்கிற இடம் சொல்லிட்டு இங்க உள்ள போயிட்டு உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே நான் காட்ட போறேன். நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்பதான் புதுசா திறந்ததுனால பாட்டு நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குது. நாங்க உள்ள போயிட்டு உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குது உள்ள இடங்கள், சாப்பாடு முக்கியமா எப்படி இருக்குது, என்ன விலைகள்ல இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடங்களை பார்க்க அவ்வளவு அழகா இருக்குது. வாங்க, முக்கியமா ஒரு விஷயம் இருக்குது இந்த வீடியோல இடையில நான் உங்களுக்கு சொல்றேன்.
இங்க நாங்க தான் வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடணும், அவங்கள கொண்டு தர மாட்டாங்க போல எனக்கு.
ஓ, அதுதான் நானும் பாக்குறேன்.
ஏண்டா நானும் பாக்குறேன், வாராக்கள் வந்து போட்டு
எல்லாம் வராங்க லைனால போயிட்டு அப்படியே அவங்க அவங்க
போய் சாப்பிடுவோம். சாப்பாடு முடிஞ்சாலுமே போங்க. என்ன வேணும் சாப்பாடு, என்ன சாப்பிடுவோம்?
போய் பார்ப்போம் என்னென்ன இருக்கும் எல்லாம் பார்ப்போம்.
எல்லாம் பார்த்து சொத்தையை எழுதி வச்சு கொடுத்துட்டு போ.
எல்லாம் நம்மளுக்கு விருப்பமானது எடுப்போம்.
கறி எல்லாம் இருக்குது. இடியப்பம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன இருக்கு? புட்டு இருக்கு.
இங்க புட்டு சுட சுட இருக்குது.
புட்டு தான் இங்க சாப்பிட்டு பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
அப்ப புட்டு ஓகே. என்ன லைனா?
வாங்க கை
எல்லாத்துலயும் லைன். சாப்பாடு எடுத்துட்டு நாங்க கை கழுவுவோம். ஏன்னா இந்த லைனை விட்ட பிறகு போகல. ஏன்னா இங்கேயும் லைன் தெரியுமா? இந்த உலகம் இருக்குல்ல, நான் நினைக்கவே இல்லை.
இந்த லைன்ல தான் நம்ம போகணும்.
அதான் இதுல வர சொல்றா, கை கழுவிட்டு வருவோம் மாமா. கை கழுவுற கடையில அங்க போயிடும் லைன் தெரியுமா? எங்க போறது? இங்க பாருங்க,
நாங்க நம்மளும் கடைசியில லைன்ல நிக்க வேண்டியது வந்துருச்சு.
அதுதான் இது இந்த வாழையில வெட்டி வச்சிருக்காங்களே நல்லா.
ஆரோக்கியமான உணவுனா வாழை இலையில வச்சுதான் சாப்பிடணும். இதுதான் ஆரோக்கியமான பாரம்பரிய உணவு.
எனக்கு என்ன சாப்பிடுவோம்? புட்டா இடியப்பமா? எனக்கு ஒரே கன்ஃபியூஸ் இருக்கு. நான் இடியப்பம் சாப்பிடுவேன்.
எனக்கு
இதுதான் இதுல போய் அம்மா அந்த இடியப்பம் 5 ஒரே வேணாம். அப்படியே அந்த அக்ஷய பாத்திரம் மாதிரி அதுக்குள்ள போய் போட்டு
எனக்கு புட்டு தாங்க.
புட்டு நல்லா சுட சுட.
ஓ தான்
புட்டு பறக்குது ஆவி. இங்க பான் இருக்குது, இங்க பான் இருக்குது, ரொட்டி இருக்குது, தோசை, தோசை இல்ல, தோசை, சாம்பார், இது சொதி.
சுட சுட ஆவி பறக்கும். பராட்டா, தோசை முத ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டு வருவோம்.
எனக்கு சொதி. நாங்களே எடுக்கலாமா? நாங்களே எடுக்கலாம்.
இது பருப்பு. பருப்பு
சாம்பார் இருக்குல்ல, ஒன்றும் தெரியல. இங்க இருந்து நாங்க சாப்பாட்டுக்கு இடியப்பத்துக்கு சொதி விட்டுட்டு போறோம்னா அங்க போறதுக்குள்ள அது ஊறி இருக்குது, அவ்வளவு இருக்குது கறி. இது நெத்தலி போட்டு உங்களுக்கு புட்டுக்கு என்ன தேவைப்படுதோ நீங்க அதை போடுங்க.
நான் புட்டுக்கு இங்க எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ண போறேன்.
நானும் அதேதான். சம்பல் இருக்குது, நல்ல வாசம் வருது. சம்பல் எனக்கு கொஞ்சமா போதும். இது இல்ல இறைச்சி கறி.
எல்லா கறியையும் ஒருக்கா நாங்க இடியப்பத்துக்கு. எனக்கு ஒரு டவுட் இருக்குது, யார்கிட்ட கேட்கிறேன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு இப்ப என்ன இந்த இதுக்கு ஒவ்வொரு கறிக்கும் ஒவ்வொரு ஒரு விலை போட்டிருக்கீங்களானே.
ஓ
இப்ப இங்க அண்ணா சொன்னவர் என்னன்னா, இப்ப நாங்க இது பொஃபேல எடுத்து போட்டு பிறகு பில் போடுற மாதிரி ஒரு சிஸ்டம் பண்றோம். இப்ப எனக்கு ஒரு டவுட், நாங்க பில் போட்டதுக்கு பிறகு நாங்க முதல் கறி எடுக்கிறோம் இல்ல, எடுத்தது பிறகு நான் சாப்பிடுறதுக்குள்ள கறி முடிஞ்சு திரும்ப வந்து எடுக்கலாமா, இல்ல அதுக்கு திரும்ப காசு கட்டணும்?
அதுக்கு திரும்ப சார்ஜ் பண்ணுவேன்.
இப்ப கோழி இறைச்சி கறி 200 ரூபாண்டா நான் சாப்பிடு.
200னா திருப்பி ஒரு டிஷ்ஷுக்கு 200. நீங்கள் அடுத்த டிஷ் எடுக்க திருப்பி 200 ரூபா ஆகும்.
ஓகே. இப்ப நான் இந்த கறி நான்கள் தான் எடுக்கிறோம்.
எடுக்கிறீங்களோ?
நாங்க முதல்ல நிறைய கறி எடுத்துட்டோம்டா அப்படி எடுக்கலாமா?
இல்லை இல்லை, ஒரு டிஷ் அதே தான் போட்டு தருவீங்க.
ஆ ஆ அப்ப இப்ப நாங்க எடுக்கிறோமே,
டிஷ்ஷில் போட்டு தான் தருவீங்க. இல்லை, அதுதான் போட்டு தருவீங்க.
அவங்கெல்லாம் போடுவாங்களா?
டிஷ்ஷில் போட்டு தருவீங்க.
எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். அதெல்லாம் நான் கேட்பேன். அப்ப அவங்க போட்டு தருவாங்க. இப்ப கொஞ்சம் புதுசா திறந்ததுன்றதால எங்களையே போட சொல்றாங்க.
அவங்களே அந்த பவுல்ல போட்டு அவங்களே இந்த ரேட்க்கு தருவாங்களாக்கா?
ஆமா. இங்க இது இறால் கறி அப்படியே சாப்பிடுங்க. இதுக்கு பிறகு இப்படி நாங்க எடுக்கல, அது அவங்களதான் போட்டு தருவாங்க எங்களுக்கு. ஓகே,
ஓ வேறக்கு நண்டு ஒன்று, இறால் ஒன்று.
இந்த இடியப்பத்தை நீங்க தேடுவீங்க இப்ப கொஞ்சத்தால எங்க இடியப்பம் இருக்குது.
புட்டுக்கு எந்த கறி வச்சு சாப்பிடணும்னு தெரியல.
நண்டு இறாலுமா?
புட்டுக்கு நண்டு கறி நல்லா டேஸ்டா இருக்கு. நண்டு கறி சாப்பிடுங்க. இங்க இருக்கு நண்டு.
நான் இங்க உள்ள எல்லா கறியும் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
ஒரு இறால்
நீங்க நண்டு எடுங்க, நான் நண்டு எடுக்கல, எந்த இடம் இல்லை. இது மீன் கறி. இங்க ஒவ்வொரு ரெண்டுக்கும் ஒவ்வொரு விலை போட்டிருக்கு. நம்ம தெரியுமா? மீன் கறி 120 ரூபாவா, ரத்த வரை 250, மீன் பொரியல் 120, அப்படி எப்படி ஒவ்வொரு விலை போட்டிருக்கு.
எனக்கு நண்டு எடுக்க எடுக்க வர மாட்டேங்குது.
தண்ணி மாதிரி டிலோசியா சின்ன நண்டா இருக்குது. டிலோசியா நண்டு கறி எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
இங்க நிக்கிற வாங்கி அதுக்கெல்லாம் இடம் வச்சிருக்கேன்.
ஒவ்வொரு டிஷ் பார்சல்.
புட்டையே மறைச்சிருச்சு நண்டு.
ஓகே டிலோசியா இந்தாங்கோ.
இங்கே போதும்.
இல்லைங்க இல்லைங்க உங்களுக்கு. ஓகே,
இங்கே புட்டையே மறைச்சிருச்சு நண்டு.
இவ புட்டுக்கே இவ்வளவு கதைக்கிறான்டா, ரத்த வரை நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம். ஏனண்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான சாப்பாடு சாப்பிடுவீங்க, எல்லாரும் ஒரே சாப்பாடு சாப்பிட மாட்டோம். அதாவது எல்லாருக்குமான சாப்பாடு இதுல வச்சிருக்கலாம். உங்களுக்கு விருப்பமான சாப்பாட்டை சாப்பிடுங்க.
எனக்கு விருப்பமான சாப்பாடு எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். எல்லாமே விருப்பமானது.
அதானே. பாரு, நீங்க டிலோசியாவை கவர் பண்ணுங்க, நாங்கள் ஒரு கறியை விட்டுட்டு வந்துட்டு எடுத்துட்டு வரேன்.
நான் ஒரு கறியுமே மிஸ் பண்ணல, எல்லா கறியுமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இங்கே புட்டையே மறைச்சிருச்சு. இங்கே புட்டையே மறைச்சிருக்கு நண்டு கொஷ் புட்டை மறைச்சி. இப்ப நம்ம சாப்பிட போறோம். சாப்பிட்டு வந்து சொல்றேன்.
எங்க கேமராமேன் மோசமா இருக்குதுன்னா தெரியும், திரும்ப எடுப்ப முடியல. என்னப்பா எங்க இடமும் போயிட்டு தெரியுமா, நாங்க அங்க போயிட்டு வர கடையில இங்க என்ன பிரச்சனைன்னா ஒரே ஒன்றுதான் எனக்கு குறையா இருக்குது. என்னன்னா அது நான் அந்த நேரம் கதைச்சிருந்தேன்னா நான் சொன்னேன், நாங்க அவசர அவசரமா இந்த கடை திறந்ததால ஆர்டர் பண்ணியிருந்தவையெல்லாம் இந்த கதிரை மேசைக்கெல்லாம் என்ன அங்க பாருங்க அதுல எல்லாம் இருக்கே இல்லை. அது இப்ப ஆம்பளை படியில் வந்தா இருக்கலாம். இந்த இதுல நாங்க வந்து பாஞ்சுதான் உயரம் பாஞ்சுதான் இதுக்குள்ள போகக்கூடிய மாதிரி இருக்கு, தடை தாண்ட வேண்டி இருக்குது. அதுல இருக்கல, எல்லாமே அப்படிதான் இருக்கு.
அந்த மாதிரி இடங்கள்ல ஆண்கள் உட்கார மாதிரியும் இந்த மாதிரி சேருங்கள்ல பெண்கள் உட்கார மாதிரி.
அது மட்டும்தான் ஒரு பிரச்சனையா இருக்கு, மற்றபடி எல்லாமே ஓகே. ஏதோ இங்க சாப்பாட்டுக்கு விளம்பரம் பண்ண வந்த மாதிரியே நடக்கு எனக்கு.
புட்டு புட்டு.
எல்லாம் வந்து ஒரு மாதிரி பாக்குறாங்க. இப்ப எங்க இருக்கிறது? இருக்கிற இடமே இல்லையே.
ஓ, எல்லா இடமும் ஆட்கள் இருக்காங்க.
இதுல இருப்போமா? வித்தியாசம் இருக்கு. எப்படியும் எங்களுக்கு வித்தியாசம் தான் பாக்க.
நினைக்கிறாங்க வித்தியாசம் எல்லா அப்புறம் நம்மளை தான் பார்ப்பாங்க. அந்த இடம் ஃப்ரீயா இருக்காங்க.
அங்க இருக்கு, அங்க இருக்கு. ஆஹா, நல்லா காத்து வருது. இதுல இருப்போம். இப்ப எல்லாரும் யோசிப்பாங்க, கை கழுவவே இல்லையே இவங்க. நாங்க இப்பதான் கை கழுவிட்டு வந்து நாங்க இங்க பாத்தீங்களா?
கை கழுவிட்டு நம்ம போனோம்னா கை காஞ்சிரும்.
அதோடு உங்கள் ராவணெல்லாம் பாருங்கள், இனிமையான பாடல்களை
நண்டு,
மீன்,
உங்களை கேட்கலாம் என்று இன்றைய இரவு பொழுதை எங்களுடைய கொண்டாட முடியும்.
ரத்த பொரியல்,
எனவே நீங்களும் பாருங்கள் யாழ்மலை கஃபே நாவலர் வீதியிலே
ஆட்டிறைச்சி,
கோழிறைச்சி,
அமைந்திருக்கின்றது.
பால் குடல்,
தொடர்ச்சியாக ராவண நிகழ்ச்சிக்காக உங்களுக்கு அடுத்த பாடல் இனிமையான பாடல்,
கனவா,
புட்டு,
இடைக்கால பாடல்,
இடியப்பம்,
மாம்பழம் பாடல் பாடலை வழங்குவதற்காக.
நெத்தலி எல்லாத்தையும் சாப்பிடுறோம்.
இன்னைக்கு ஒரு பிடி.
குடிக்கிறோம்.
இப்ப உண்மையா என்னால இப்பதான் சாப்பிடுற மாதிரி எனக்கு ஆக்ட் பண்ண தெரியல. நான் இதுக்கு முதல்ல சாப்பிட்டு கொண்டிருந்தேன்.
நான் சாப்பிட்டேன். பார்த்ததுக்கே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் வாயில வச்சுட்டேன்.
பசி எனக்கு அவ்வளவு இருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் பாட்டு போய் கொண்டிருக்கு தானே, அப்ப அது கதைச்சா காப்பிரைட்ஸ் ஆக மாட்டேதானே நாங்க கதைக்கல. ஆனா என்ன செய்யறோம், அந்த நேரத்துக்கு ஏதாவது செய்யணும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு இருந்தாங்க கறியை மட்டும். இப்பதான் சாப்பிடுறோம். சாப்பிட்ட உடனே நான் சொல்ல மாட்டேன் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல குறிப்பா என்ன விஷயத்த நான் பார்த்தேன் அப்படின்னா, இப்ப இந்த மண் பானைகள்ல சாப்பிடுறதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேருங்க அந்த பெரிய ஒரு இடமா இருக்கு. இந்த ஒடுங்கின இடத்துக்குள்ள இருக்காம பெரிய பரந்த அளவுல இருக்குது. அதோட நாங்க சாப்பிட்டு கொண்டே பாட்டையும் கேட்கலாம், நல்லா இருக்கும்.
இந்த இயற்கையோட காத்தோட அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே சாப்பிடுறது ரொம்பவே நல்லா இருக்கு.
என்னன்னா டிவிலயோ இல்ல ஏதாவது இது என்ன போன்லயோ அப்படி போடல பாட்டு. இப்ப இங்க இருக்கக்கூடிய கலைஞர்களை கூப்பிட்டு கொண்டு வந்து அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும். இங்க சாப்பிட்றாங்களுக்கும் மனது ஒரு ரிலாக்ஸா இருக்கணும்ன்றதுக்காக இதுல கூட்டி கொண்டு வந்து அவங்களுக்கும் ஒரு இது கொடுத்துட்டு இங்க சாப்பிட்றாங்க நல்லபடியா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு, நல்லாவும் இருக்கு சாப்பிடுவோம்.
எல்லாமே இங்க வந்து காரமா இருக்கட்டும் எல்லாமே ஓரளவு கணக்கா எல்லாரும் சாப்பிடக்கூடிய விதத்துல அவங்க செஞ்சு சமைச்சு வச்சிருக்காங்க.
என்ன சின்ன இல்லை வாரங்க.
சின்னாக்கள் எல்லாம் வார நேரம் எல்லாமே காரமா இருக்கட்டும் உப்பா இருக்கட்டும் எல்லாமே லிமிட்டா போட்டு வச்சிருக்காங்க.
ஆனா குறிப்பா இங்க என்ன விஷயம்டா, மற்ற கடையில இருக்கிற மாதிரி இங்க ஃப்ரைட் ரைஸ் எடுக்க இயலாது, கொத்து எடுக்க இயலாது. இங்க இந்த பாரம்பரிய முறையிலான சாப்பாடுகள் மட்டும்தான் இங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடணும். ஏன்னா நான் நினைச்சேன்னா வந்துடனே ஃப்ரைட் ரைஸ் இருக்கா கொத்து இருக்கான்னு தான் எல்லாருமே கேட்பினோம் பெரும்பாலும். அப்படியான இங்க வராதுங்க, அப்படி இல்லை. இங்க இப்படியான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இங்க வாங்குனீங்க.
பாரம்பரிய உணவு சாப்பிடணும்னா வாழை இலையில வச்சு மண்பானம் சாப்பிடுறது இப்போ உள்ள காலத்துல இதெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு தெரியல. கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
அவ கதை கேட்டு நான் சாப்பிடுறேன். நீங்க புட்டு சாப்பிடுற மாதிரி எனக்கு தெரியல, இதுல இருக்கும் நண்டு காலையும் அந்த மாதிரி சாப்பிடு.
முதல்ல இதெல்லாம் முடிச்சிருவோம். முடிச்சுட்டு திருப்பி ஒரு ரிட்டர்ன் போவோம். திருப்பி எடுத்து அதை புட்டோட சேர்த்து சாப்பிடுவோம்.
நீங்க போகல திரும்ப காசு இதுக்கு.
உண்மையாவே நல்லா இருக்குது.
இடியப்பம் தரவா உண்டு உங்களுக்கு?
இதெல்லாம் முதல் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். சாப்பிட்டு திருப்பி வாங்கிக்கிறேன் வேணும்னா.
சரி சரியா. இதுல நான் ஒரு ஆட்டிறைச்சி சாப்பிட மாட்டேன். நான் அதையும் ஒரு ஆர்வ குழால எடுத்துட்டேன். இதுக்குள்ள ஏதோ ஆட்டிறைச்சின்னு எனக்கு தெரியல.
சாப்பிட்டு போறப்ப ஒரு பார்சல் ஒன்றும் கட்டிட்டு போவோம்.
ஏன் பிள்ளை நாளைக்கு சாப்பிட போறீங்களா சூடு பண்ணி?
இல்ல இப்ப போயிட்டு சாப்பிட போறப்ப எப்படியும் பசி மறுக வந்துடும், சாப்பிடுவோம். இனி என்ன பண்ணுவோம், இனி இரவு நேரங்கள்ல இந்த இடத்துல சாப்பிடுறது சாப்பிட்டு போறது நல்லா தான் இருக்கும்.
நல்ல மிஷின் போல்டு.
அப்படி வசதி இல்லாட்டி சாப்பாடு கட்டிட்டும் போவோம்.
அது உண்மைதான். ஆனா என்ன விஷயம் என்ன, ஒரே கடையில சாப்பிடக்கூடாது, வீட்டுல சமைச்சு சாப்பிடணும் பிள்ளை.
நான் பாட்டை ரசிச்சுக்கிட்டே சாப்பிடுறேன்.
ஓஹோ, நீங்க அந்த மாதிரி.
ஓ, மழையை ரசிச்சு டீ குடிப்போம்ல, அந்த மாதிரி இப்ப நான் பாட்டை ரசிச்சுக்கிட்டு சாப்பிடுவேன்.
நான் அந்த மாதிரி. உங்களோட சொல்லணும் உண்மையா என்ன விஷயம் என்ன, இங்க பாட்டை கேட்டுட்டே சாப்பிடலாம் தெரியுமா, அந்த வசதி இங்க இருக்குது. அதுக்குமே இந்த பாட்டு எப்படின்னா சனிக்கிழமை பின்னரம் 6ல இருந்து 10 மணி வரைக்கும் இருக்குதாம். நீங்க சாப்பிட்ற நேரம் அந்த டைம் தான். அந்த டைம்ல நீங்க வாரீங்க அப்படின்னா இந்த பாட்டையும் கேட்டுட்டு சாப்பிடலாம். ஏன்னா நான் இங்க பார்த்தது என்னன்னா, டிவி வழியே பார்ப்போம். ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு, ஏதாவது கல்யாண வீடு, சாமந்தி வீடு அப்படியான நிகழ்ச்சிகளுக்கு போகல இப்படி வெளியில நாங்க இருந்து சாப்பிடலாம், பாட்டு நிகழ்ச்சியும் போகும். இல்ல கொழும்புக்கு போகல நாங்க பார்ப்போம். ஆனா யாழ்ப்பாணத்துல நான் இங்கதான் பாக்குறேன் இந்த நிகழ்ச்சிகளோட நாங்க இதை நேரடியா வெளியில பாடுறதையும் கேட்டு கேட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குண்ணா.
இது டிவிகளுக்கு இருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலா இருக்கு.
இல்லோசியா, நீங்க டிவி உள்ளுக்குள்ள இருக்கிற மாதிரி இல்ல, நீங்க டிவிக்கு முன்னுக்கு தான் இருக்கிறீங்க. பின்னுக்கு பாருங்க, IPL match போயிட்டு இருக்குது.
ஆமா, என்ன
நீங்க இந்த பாட்டோட மயங்கினதால டிவி இருக்கிறத காணல.
ஓ சரி, நம்மளும் சாப்பிட்டா ஐபிஎல் மேட்ச்ல பார்த்துட்டு போறோம். ஓ, நான் அதை மறந்துட்டு நான் பாட்டை கேட்டு
அப்படியே எங்கட ஆர்சிபி வின் பண்ணிட்டுது, என்ன கப் தர மாட்டேன்னு சொன்னவங்க. எத்தனை கப் நாங்க அடிக்கிறோம்,
இனிமே டீ ஊத்துறப்ப உங்களுக்கு கப் தரோம்.
எங்களுக்கு அந்த கப் எல்லாம் தேவையில்லை, சரிதானே?
கட் பண்ணும்போது தான் எனக்கு ஒன்றும் ஞாபகம் வருதுல. இங்க எங்க யாழ்ப்பாணத்துல கூழ் குடிச்சிருக்கிறீங்களா?
உங்களுக்கு பிடிச்சது.
இந்த எங்க யாழ்ப்பாணத்துல கூழ் நிறைய பேருக்கு விருப்பம் தெரியுமா? இப்ப நிறைய பேர் வெளிநாடுகள் இருந்தா கூட இங்க வந்து அதை குடிக்கணும்ன்றதுக்காக வருவினம். அப்படியே நாங்களுக்கு இங்க ஞாயிற்றுக்கிழமை 11 மணில இருந்து யாழ்ப்பாண கூழ் பாரம்பரிய முறைப்படி கொடுக்குறாங்க ஒடியக்கூழ். நீங்க இங்க வந்தீங்க 11 மணி கூட வந்தீங்கன்னா சுட சுட நல்லபடியா குடிச்சிட்டு போகலாம். வாங்க,
நம்மளும் வருவோம், குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
அதுக்காக வேற ஏதாவது என்ன இப்ப நாங்க பிறகு வருவோம் ஒரு நாளைக்கு. அதாவது காசு வேணும் முதல்.
இதெல்லாம் பார்த்த கைக்கு இப்ப இங்க இருக்கிற ஒவ்வொரு சாப்பாடா இருக்கட்டும் எல்லாமே சாப்பிட்டு பார்க்கணும்னு ஒரு ஆர்வமாவே இருக்குது.
இது இந்த உடுப்பு கழுவுற இது மாதிரி இருக்குல்ல, என்ன இந்த சாய்வா இருக்கு. இப்ப இங்கால ஒழுகாம இருக்கிறதுக்காக இப்படி இந்த சாய்வாவே கட்டியிருக்காங்க. நல்லா இங்க பாருங்க, இங்க எப்படி இருக்காங்க, பனை மட்டையில இருந்திருக்காங்க. நல்லா இருக்கு இந்த சாக்கெல்லாம் போட்டு இந்த லைட்டு.
நல்லா இருக்கு. ஓ, ரெஸ்ட் ரூமும் மலசல கூடமும் அங்கனக்குள்ளேயே செஞ்சே வச்சிருக்காங்க.
ஓ, என்ன நிறைய பேர் சாப்பிட்ற இடங்கள்ல தூரத்துல இருந்து வரணும் இங்க நிறைய பேர். அப்ப எங்கால ஏதாவது ரெஸ்ட் ரூம் இருக்குதா அப்படின்னு பாக்குறது எங்கால இருக்குது, அதுக்கான வசதிகள் இருக்குது. அப்ப ஒருத்தரும் பயப்பட தேவையில்லை. நல்லா இருக்கு.
சாப்பிட்டு இந்த மாதிரி இடத்துல வந்து உட்காரப்ப தூக்கமா
இந்த இடத்துல வந்து இருக்கிறது வந்து வைக்கல, டீ குடிக்கிறதுக்கு வச்சு.
நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு. இந்த கதிரைகள் இதெல்லாம் நல்லா இருக்கு. இந்த இதுல இருக்கும் நல்லா இருக்குதுன்னு இந்த இடங்கள் எல்லாம், இந்த லைட்டுகள், இந்த மரங்கள் எல்லாம் நல்லா இருக்கு.
ஸ்நாக்ஸ் இருக்கு, ஐஸ்கிரீம் இருக்கு, கொப்பி இருக்கு, பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. என்ன சாப்பிடுவோம்?
என்ன சாப்பிடுவோமா?
ஓ,
அங்க கட்டு கட்டினது காணாது, அது வேற கொட்டினது வேற காணாது. இங்க வந்து சாப்பிட வேற, இங்க சாப்பிட கூட்டிட்டு வர இல்ல.
இங்க வந்துட்டோமே.
இன்னொரு விஷயம் இங்க இருக்குது அப்படின்றத காட்டத்தை நாங்க வந்து நாங்க சரிதானே. இங்க காலமா 10 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்குமே இங்க வந்தா அப்படின்னா இந்த பேக்கரி ஐட்டங்கள் எல்லாமே சாப்பிடலாம், குடிக்கலாம், எல்லாமே இருக்குது.
இனிமையான பாடல்களை
இப்ப இங்க என்ன விஷயம்னா இங்க ஒரு செட்டப் இருக்குது. இப்ப அங்க வாராக்கள் இங்கேயும் காலமையில வரலாம் அப்படின்றது தான் சொல்றதுக்கு உங்களுக்கு வந்தேன்.
அடுத்து மீண்டும் ஒரு அருமையான ஒரு பாடல். அந்த பாடலை
சரிதானே? நல்லா இருக்கு இந்த இடங்கள் என்ன.
ஓ,
அருமையான பாடல் கவிதையை தெரியுமா பாடல்.
வயலின் ரெண்டு இருக்கு.
அந்த பாடலை உங்களுக்கு நான் வழங்குவதற்கு
பாட்டை கேட்டுக்கிட்டே நம்மளும் கிட்டார் வாசிப்போம்.
ஓகே, பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது இல்ல?
ஓ,
பாட்டை மட்டும் இல்ல, சாப்பாடு கூட இங்க நல்லா இருந்தது. அதுவும் அந்த நேரத்துக்கு தான் இங்க சாப்பாடு எல்லாமே இருக்குது. நாங்க என்னென்ன நேரம் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது என்ன தடியை படிச்சு அடிக்கிற மாதிரி இருக்குது. இங்க நிறைய பாரம்பரியம் எல்லாமே இங்க கடைபிடிக்கப்பட்டிருக்குது. என்னன்னா யாழ்ப்பாணத்துல மிக அரிதாக இருக்குது இந்த பாரம்பரியம் எல்லாமே. இல்ல யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கீங்க முதல் முறையாக, இங்க சாப்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்க.
இங்க உள்ள சாப்பாடு, இந்த இயற்கையில செஞ்சது எல்லாமே பாரம்பரிய சாப்பாடா தான் இருக்குது.
யாழ்மனை
இதெல்லாம் சிங்கள ஏரியாக்கள்ல தான் நான் மிகவும் அதிகமா பார்த்திருக்கேன்.
மிகவும் உங்களுக்காக
இங்க வந்ததுல இருந்து பார்த்தது இல்ல, அது இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன்.
இனிமையான பாடல்களை தொடர்ச்சியாக ஒரு பாடல் பாடலை வழங்குவதற்காக
சாப்பாடா இருக்கட்டும் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. இங்க உள்ள காரியங்களா இருக்கட்டும் எல்லாமே அந்த காரம் இல்லாம எல்லாம் சின்ன ஆட்கள் வந்து சாப்பிட்டு போற மாதிரி இருக்குது. எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாம் பார்க்கவே வித்தியாசமா இருக்கு. அடுத்து என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல.
ஏனென்றா இங்க முக்கியமாக அந்த பழைய காலத்துல நாங்க பாவிச்ச பழைய காலம் இப்பயும் இருக்குது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கு. இந்த அம்மி உலக்க அதுகள் எல்லாமே இங்க கொண்டு வந்து வச்சு இப்ப நிறைய பேரை கவர்ற முகமாக இது இருக்குது. உண்மையா இயற்கையான முறையில எல்லாமே அமைஞ்சிருக்கு. பெரிய அளவுல இருக்குது, இடைஞ்சல் இல்லாம பெரிய அளவுல இருக்குது. அதோட இந்த பேக்கரி ஐட்டங்கள் எல்லாம் இங்க இருக்குது. இந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு வழியா சாப்பிடலாம். விலைகளும் பரவாயில்லை, நாங்க சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமா யாழ்ப்பாணத்துல ஒடியக்கூழ் எல்லாமே இங்க பெறக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் எங்களை பக்கம் வாரீங்கன்னா நீங்க இங்க ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையா பாட்டெல்லாம் எங்களுக்கு பார்க்க நல்லா இருக்குது. முக்கியமா இந்த வீடியோ தொடங்கும் முதல்ல நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், இந்த வீடியோல இருக்குன்னு சொல்லியிருந்தேன், நானே மறந்துட்டேன். இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. என்னன்னா இங்க ஃப்ரீ வைஃபை கூட எங்களுக்கு தாராங்க. ஏன்னா நிறைய பேர் யோசிப்பீங்க இப்ப எல்லாம் குறைஞ்சிட்டுதே இருக்குதான்றது. இங்க இருக்குது யாழ்மனையில. கட்டாயம் நீங்க வாரீங்க அப்படின்னா ஃப்ரீயா வைஃபை எல்லாம் யூஸ் பண்ணலாம். கட்டாயம் அதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
கண்டிப்பா கிட்டார் கூட வாசிக்க கொடுத்துருக்காங்க.
சரிதானே? ஓகே. யாரே இல்ல, நாங்க தான் கேட்டு வாங்கினாங்க. எங்களுக்கு நிறைய நேரம் ஆயிட்டுது. உண்மையா எங்க சாப்பாடு எல்லாமே சட்டப்படி இருந்தது. சரி, நல்லா இருக்கு.
நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க.
இங்க பாருங்கன்னா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு நேரம் இல்லை, நாங்க போயிட்டு அடுத்த ஒரு வீடியோல வாரோம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
உங்கள் டிலோஷியா.
Okay, good night, bye.
bye.